நெய்வேலி பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. மாவட்ட கல்வி அலுவலர் பங்கேற்று மாணவர்களின் கண்காட்சியை பார்வையிட்டார். நெய்வேலியில் உள்ள தனியார் பள்ளி சார்பில் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் அறிவியல் கண்காட்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. பள்ளியின் தலைவர் மதார்ஷா தலைமை வகித்தார். தாளாளர் அன்வர்தீன் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக கடலூர் மாவட்ட தனியார் பள்ளி கல்வித்துறை அலுவலர் மோகன் கலந்து கொண்டு பார்வையிட்டார். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அறிவியல் சார்ந்த செயல்முறைகளை மாணவர்கள் ஆர்வத்துடன் செய்து காண்பித்தனர். நிகழ்ச்சியில் ஜமாத் செயலாளர் மீரான் மொய்தீன், துணைத் தலைவர் அபூபக்கர் சித்திக், பொருளாளர் அப்துல் சமத், அகில இந்திய சிறுபான்மை நல சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஷாஜகான், முதன்மை நிர்வாகிகள் ஆல்வின் ராஜா, சாதிக் மற்றும் ஜான் பிரிட்டோ மற்றும் பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் ஈவா ஜாஸ்மின், ரஞ்சித் குமார் ஆகியோர் நன்றி கூறினர்.
Name is Ashita Sulega. I am from ninth standard, sir. Today we are going to see about R F I D tag to detect the I D cards in educational institution. இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸோட ஐடி கார்ட்ஸில் இந்த சிப் இருக்கும் சார், ஆர்எஃப்ஐடி சிப். அது வந்து ஜிபிஎஸ் ட்ராக்கிங்கோட கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் என்ட்ரன்ஸ் ஆகும்போது அந்த சிப்பை வந்து இப்படி ஐடி கார்டில் காட்டினா பீப் சவுண்ட் கேட்கும் சார். இப்போ பீப் சவுண்ட் கேட்டோடனே பேரண்ட்ஸோட ஃபோனுக்கும் டீச்சர்ஸோட ஃபோனுக்கும் அலர்ட் ஆகும் சார். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்டர் ஆகிட்டாங்க, நம்மளோட பசங்க சேஃபாக போயிட்டாங்க சார். ஆர்எஃப்ஐடி வந்து டே இப்படி தான் சார் இதோட யூசஸ் வந்து இங்கே இருக்குது சார். இது வந்து இப்படி தான் சார் யூஸ் பண்ணணும். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆர்எஃப்ஐடி டேக் காட்டினோடனே அவங்களோட இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் அவங்களோட ஃபோட்டோவோட வருது சார். இது இந்த இந்த மாதிரி தான் சார் ஆர்எஃப்ஐடி கார்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இதில் ஜிபிஎஸ் ட்ராக்கிங் இருக்கிறனால ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு hundred percent safety and security இருக்கும் சார். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காணாம போயிட்டாலும் அந்த ஜிபிஎஸ் ட்ராக்கிங் வச்சு ஃபைண்ட் பண்ணிக்கலாம் சார். இப்போ அதே மாதிரி இந்த ஆர்எஃப்ஐடி டேக்லேயே டேட்டா கனெக்ட் ஆகிருக்கும், டேட்டா கனெக்ட் ஆகாமல் இருக்கும் சார். ஸ்டூடெண்ட்ஸ் க கனெக்ட் ஆகிருக்க காட்டினா பீப் சவுண்ட் கேட்கும் சார், கனெக்ட் ஆகாத காட்டினா பீப் சவுண்ட் கேட்காது. இப்போ இதோட யூஸ் ஒயர்லெஸ் டேட்டாவால் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கனால ஈஸி டு கேராக இருக்கும் சார். அதே மாதிரி இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் sir parents and teachers. Thank you.